Hi friends, welcome to my channel. இன்றைக்கி நம்மளோட விசைப்படகுல பார்த்தீங்கன்னா கெவுளி பாத்திரத்தை எடுத்து அதை வந்து எப்படி கையால் எடுக்கிறதுன்றதை இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். பொதுவாக பார்த்தீங்கன்னா இதை வந்து கெவுளி பாத்திரம்னு சொல்லுவாங்க. ஒரு சில இடங்களில் பார்த்தீங்கன்னா சங்கு கறி அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த கெவுளி பாத்திரத்தை பார்த்தீங்கன்னா ஒரு சில பேர் வந்து கறி குழம்பு மாதிரி வச்சு சாப்பிடுவாங்க. இன்னும் ஒரு சில பேர் பார்த்தீங்கன்னா கறி குருமா மாதிரி வச்சு சாப்பிடுவாங்க. ஒரு சில பேர் கிரேவி மாதிரி சாப்பிடுவாங்க. ஒரு சில டைமில் பார்த்தீங்கன்னா அதை வறுத்து சாப்பிடுவாங்க. சங்கு வகையில் பார்த்தீங்கன்னா இந்த கெவுளி பாத்திரம் தான் வந்து சாப்பிட்றதுக்கு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அது மட்டும் இல்லை, ஒரு மருத்துவ குணம் வாய்ந்த ஒரு சங்கு கறி தான் இது. இது வந்து உடம்பு சூட்டுக்காக ரொம்பவே வந்து அதிகமாக விரும்பி சாப்பிட வேண்டிய ஒரு உணவு. ஒரு சில பேர் என்ன பண்ணுவாங்கன்னா, இந்த கெவுளி பாத்திரம் வந்து விசைப்படகுல மாட்டுனுச்சுன்னா இதை வந்து நிறைய பேர் வந்து விற்பனைக்கு எடுக்க மாட்டாங்க. விசைப்படகுல இருக்கிற ஆளுங்களே அவங்கவுங்களுக்கு கறிக்கு எடுத்துகிட்டு போயிடுவாங்க. ஏன்னா வந்து இது அதிகமாக படாது, கொஞ்சமாக தான் படும். நிறைய பேர் பார்த்தீங்கன்னா இந்த கெவுளி பாத்திரம் சாப்பிடாம இருப்பீங்க. உங்களுக்கு உடம்புல அதிகமாக சூடு இருந்துச்சுன்னா இந்த கெவுளி பாத்திரம் வாங்கி சாப்பிடுங்க. இது வந்து சுவைக்கும் ரொம்ப அருமையாக இருக்கும். அது மட்டும் இல்லை, இது வந்து சூட்டுக்கும் ரொம்ப நல்லது. இதை வந்து திருவோடுன்னு சொல்லுவாங்க. இந்த கெவுளி பாத்திரம் ஓடு. இந்த ஓடு பார்த்திங்கன்னா அந்த விசைப்படகுல வந்து உடைக்கக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. அது வந்து ஒரு மாதிரியாக சகுனம் சரி இருக்காத மாதிரி சொல்லுவாங்க. இதை வந்து சாமியாருங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா தியானத்துக்காக யூஸ் பண்ணியிருப்பாங்க. நீங்கள் நிறைய பேர் பார்த்துருப்பீங்க. ஐஸ் வைக்காமல் நார்மலாக இதை மாதிரி கையால் எடுக்க முடியாது. அது மட்டும் இல்லை, நல்லா ஐஸ் வச்சுருந்தா மட்டும்தான். அதுவும் பார்த்தீங்கன்னா இந்த வீடியோவில் உள்ள மாதிரி நீங்கள் நார்மலாக எடுத்துட முடியாது. நிறைய பேர் பார்த்தீங்கன்னா கடையில் கொடுத்து அந்த ஓடை வந்து உடச்சி அதுக்கப்புறம் தான் எடுப்பாங்க. அதை மாதிரி வந்து உடைக்கக்கூடாதுன்னு சொல்கிறாங்க நிறைய பேர். இதை வந்து கையால் எடுக்கும்போது பார்த்தீங்கன்னா அந்த மேலே உள்ள அந்த ஓடு வந்து ரொம்பவே ஷார்ப்பாக இருக்கும். அது லேசாக கொஞ்சம் நம்ம கவனக்குறைவாக இருந்து அதை எடுக்கும்போது பார்த்திங்கன்னா கையில் கிழிச்சிச்சின்னா ரொம்ப காயமாயிடும். ட்ரைனிங் இல்லாத இதை வந்து பண்ண முடியாது. தயவு செஞ்சு யாரும் இந்த வீடியோவில் உள்ள மாதிரி எடுக்கிறதுக்கு முயற்சி பண்ணாதீங்க. அனுபவம் உள்ள ஆள் மட்டும் பண்ணுங்கள். எனக்கே பார்த்தீங்கன்னா நிறைய தடவை கைகளை கிழிச்சிருக்கு. நானே வந்து ரொம்ப ரிஸ்க் எடுத்து தான் இதை எடுப்பேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி.